ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிற அருண்ராஜ் அவர்கள் அவரை சுற்றி இருக்கிற ஒரு ரூமர்ஸ் பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சது பற்றியும் பேசியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூவில். அதாவது ஃபர்ஸ்ட் இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சதுலேருந்தே ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதாவது தளபதியோட வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு போனதே இவர் தான். ஸோ அப்போ இவர் தளபதிக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணதால தான் இவரை தமிழக வெற்றி கழகத்தில் இப்போ இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் ரூமர்ஸ் போச்சு. பட் அதுக்கு விளக்கம் கொடுக்குற விதமாக அந்த வீடியோவில் இருக்கிறதே ஃபர்ஸ்ட் நான் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தளபதி வீட்டுக்கு நான் ரைடு போகலை. வீடியோவில் என்ன மாதிரியே இருக்காருன்னு சொல்றது அவர் என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ அந்த வீடியோவில் இருக்கிறது நான் சொல்றதே ஃபர்ஸ்ட் தவறான ஒரு தகவல். அண்ட் எங்களோட டிபார்ட்மெண்ட் அந்த டைம்ல தளபதி வீட்டில் ரைடு போகும்போது அவர் வரி ஏய்ப்பு செஞ்ச மாதிரிலாம் எந்த வித ஆதாரமுமே கிடைக்கல. ஸோ எல்லாமே கிளீனா இருந்ததால அங்கே எந்த இஷ்யூமே இல்லை. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தில் நீங்க இணைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, இந்த கட்சி மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஸோ அதனால தான் இணைஞ்சிருக்கேன். அண்ட் நான் தமிழக வெற்றி கழகத்தில் இணையறதுக்காக என்னோட வேலையை ரிசைன் பண்ண உடனே என்னோட மாமியார் வீட்டுக்கெல்லாம் காவல்துறை அதிகாரிகளை அனுப்பி விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரிப்பே மிரட்டல் தோணியில இருந்துச்சு. ஸோ இதுதான் திமுகவோட ஆட்சி நிர்வாகம், தனக்கு எதிரானவங்க பக்கம் போறவங்கள மிரட்டுறது. அண்ட் ஆல்சோ தளபதி வீட்டுக்கு நான் ரைடு போனேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணதுமே டிஎம்கே IT wing தான் அப்படின்ற மாதிரி இவரோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலேயே டிஎம்கேவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ட் டிவிகேல சேர போறதால இவங்க மாமியார் வீட்டுக்கெல்லாம் ஆள் அனுப்பி விசாரிச்சதையும் ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகத்திற்கு இவங்கெல்லாம் இன்னும் வலு சேர்க்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.